மக்களே, இந்த பூக்களை தலையில் வச்சுட்டு வெளியில் போனது தான் மிச்சம் 2 நாளைக்கு முன்னாடி. மேடம், இந்த பூ அடிக்கடி தலையில் வச்சு ஒரு மேடம் வந்து வீடியோ போடுவாங்க. அவங்க தோட்டத்தில் மட்டும்தான் அந்த பூவை நான் பார்த்துருக்கேன். இருங்க இருங்க, அது என்ன சேனலோட எனக்கு தெரியல அப்படின்ட்டு தேடி கண்டுபிடிச்சி நம்ம சேனலையே எங்கிட்டே காமிச்சு, ஐயோ அது நீங்கள் தானா, சாரி மேடம், வீடியோவில் உங்களை நான் பார்த்ததில்ல, இந்த பூவை மட்டும் நான் பார்ப்பேங்க்கா அப்படின்னு சொன்னது யார் தெரியுங்களா? ஒரு 30 வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆண். ஒரு துணி கடைக்கு தான் போயிருந்தேன். அங்கே அவர் சேல்ஸில் இருந்தார். உடனே பக்கத்தில் இருக்கிற லேடிஸ் கேர்ள்ஸ் எல்லாத்துக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு பாரு இந்த மேடம் தான் அவங்க, இந்த பூ நம்ம பார்ப்போம்ல அப்படின்ட்டு எல்லாரும் அக்கா இந்த பூ பார்த்து ரொம்ப வருஷங்களாச்சுக்கா அப்படின்ட்டு இந்த Mysore malli அதுக்கு வந்து அவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்குது. 80s 90s கிட்ஸோட ஃபேவரட்டான அந்த Mysore malli எங்கிட்ட கட்டிங்ஸ் கேட்டு நீங்கள் சலிச்சு போயிட்டீங்க. தரக்கூடாதுன்னு இல்லைங்க. என்னென்னா இது பார்த்தீங்கன்னா அப்படியே வேர் வந்து ஒரு மரத்தை பிடுங்குற அளவுக்கு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். உள்ள வேர் போகுது இல்லையா, அதிலிருந்து முளைத்து தான் வரும். கட்டிங்ஸ் மூலமாக நான் ட்ரை பண்ணேன், எனக்கு 2 அட்டம்ப்ட்டுமே ஃபெயில். சரிங்களா? இதை பிடுங்கி அடித்தா வேர் கட் ஆகுது. ராணி அம்மாவே ஹைட்டு, அவங்களுக்கு மேலே ஹைட்டாக போயிருச்சு போன வருஷமே. சரி கட்டிங்ஸ் போட்டு நம்ம வந்து இதை வளர்க்கலாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணியுமே எனக்கு ஃபெயிலியரில் தான் முடிஞ்சுது. இந்த சீசன் அக்டோபர் டு நவம்பரில் திரும்ப கட்டிங்ஸ் மூலம் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஆக்சுவலாக நான் இன்றைக்கி வியர் பண்ணிக்கிற அந்த சுடி செட்டு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, மொட்டை மொட்டன்னு இருக்கும். இந்த பூக்களுக்கு மேட்சிங்காக இருக்குதே அப்படின்ட்டு பிளான் பண்ணி தான் அந்த ட்ரெஸ்ஸை நானும் எடுத்து போட்டு போனேன். அதையுமே அந்த கடையில் நோட் பண்ணி கேட்டாங்க, நீங்களே எப்படிங்கன்னு சொல்லுங்கள். Happy gardening.